Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான காய்கறி இல்லாத கெட்டி சால்னா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சால்னா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 10 உடச்சி முந்திரி எடுத்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கசகசாவை சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு குக்கர் சூடானதும் 4 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு மராட்டி மொக்கு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, 3 லவங்கத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததும் 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, 1 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. மசாலாலாம் நல்லா செவந்து வதங்கி வந்ததும் 2 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மூடி போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. நம்ம சால்னா கொதி வர சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு கால் மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்து நம்ம ஊற வச்ச முந்திரி கசகசாவை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம சால்னா நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சர் ஜாரில் அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து நம்ம சால்னாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ குக்கருடைய மூடியை போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசிலுக்கு அப்புறம் நல்லா ப்ரெஷர் எல்லாம் போனதும் நான் குக்கரை திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சால்னா நல்லா திக்காகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கெட்டி சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வெங்காயமும் தக்காளியும் வச்சு இந்த டேஸ்டின சால்னா ரெசிபி செஞ்சு பாருங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.